Sani Peayarchi. இந்த சனி பெயர்ச்சி வந்து இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றாருங்க. மேச ராசிக்கு வந்து சனி பகவான் இது வரைக்கும் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ பதினோராம் இடத்திலிருந்து அவர் வந்து பனிரெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். அப்போ பன்னிரெண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகும் போது வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு வந்து சில பேர் சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அந்த முயற்சிகள்ல வந்து பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். பயணங்கள் பயணங்கள் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கும். அதாவதுங்க, ஒரு பிசினஸ் சம்பந்தமா வந்து ஒரு பயணம் ஒண்ணு போகும், ஓகேங்களா? இல்ல அப்படின்னா சுபகாரிய நிகழ்வுகளுக்கு வந்து ஒரு பயணம் ஒண்ணு போகும் இல்லைங்களா? அது மாதிரி அந்த பயணத்துல வந்து வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடிக்கொண்டு வரும். சில பேர் பாத்தீங்கன்னா தொழில் வந்து ரொம்ப முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. அந்த முதலீட்டின் மூலமாக லாபங்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். எதனாலனா உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திற்கும் லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கும் அதிபதி யாருன்னா சனி பகவான் தான். அவர் வந்து ஒரு இப்ப விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல வந்து தொழில முதலீடு பண்றதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இது சுப விரயம், ஓகேங்களா? அப்போ முதலீடுகள் தாராளமா நீங்க பண்ணலாம். அந்த முதலீடுகள் வந்து லாபங்கள் அதிகரிக்கும். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பதிகின்றது. ஏழாம் பார்வை வந்து ஆறாம் இடத்திலும், பத்தாம் பார்வை வந்து ஒன்பதாம் இடத்திலும் பதிகின்றது. அப்ப இரண்டாம் இடத்துல வந்து பார்வை பதிகிறதுனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்படி எப்படிலாம் பண்ணா நம்ம இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து சனி பகவானுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து நல்லபடியா நம்மளுடைய லைஃப் வந்து ரெண்டரை வருஷம் வரைக்கும் வந்து சனி பகவான் அதே ராசியில இருப்பார். எங்க அப்படின்னா வந்து மீன ராசியில இருப்பார், பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல. அப்போ எப்படி எப்படிலாம் பண்ணணும்னா, யாருக்குமே வந்து வாக்கு வந்து தயவு செய்து கொடுக்காதீங்க, சரிங்களா? அப்படி வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றக்கூடிய வாக்காக இருக்கணும், சரிங்களா? எதனால அப்படின்னா, ஒருத்தர் ஒரு நண்பரே உங்ககிட்ட வந்து ஒரு அமௌண்ட் கேட்கறாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டேட்டுக்குள்ள என் குழந்தைய வந்து ஸ்கூல்ல சேர்க்கறதுக்கோ இல்லை அப்படின்னா காலேஜ்ல சேர்க்கறதுக்கோ வந்து ஒரு ஒரு அமௌண்ட் தேவை அப்படிங்கிறப்ப நீங்க பாட்டா நீங்க வாக்கு வந்து அள்ளி வீசுற மாதிரி வந்து வீசுறீங்க, சரிங்களா? அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா அதன் மூலமாக பிரச்சனைகள் வரும். உங்களால கொடுக்க முடிந்தால் மட்டுமே, அந்த வாக்கை காப்பாற்ற முடிந்தால் மட்டுமே வந்து நீங்க வாக்கு கொடுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செய்து கொடுக்காதீங்க. எதனால அப்படின்னா நீங்க கொடுத்துட்டு வாக்கு கொடுத்துட்டு அந்த நண்பரும் வந்து உங்களை நம்பி இருந்துட்டே இருப்பாரு, ஓகேங்களா? அப்போ கடைசி நேரத்துல வந்து இல்ல என்னால வந்து அமௌண்ட் கொடுக்க முடியலன்னு சொல்லி கடைசி நேரத்துல வந்து நீங்க கை வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து நம்பிக்கை வந்து ஏமாற்றம் ஆயிடும். இது வந்து நம்பி நம்ம அவருக்கு வந்து ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரி வந்துடும். இதன் மூலமாக நம்முடைய குடும்பத்துல வந்து பலவிதமான சங்கடங்கள், பிரச்சனைகள், நம்முடைய வருமானத்திற்கே வந்து பெரிய இழப்புகள் எல்லாமே வருங்க, சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும், குடும்ப நபர்கள்ட்டையும் சரிதான் வாக்கு கொடுக்காதீங்க. ஆனா அந்த வாக்கை நிறைவேற்றுற மாதிரி இருந்தா வந்து தாராளமா கொடுங்க.
ஓகேங்களா? அது மாதிரி தொழில் சம்பந்தமான விஷயத்துல நீங்க வேலை பார்க்குற இடத்துல அங்கேயும் சரிதான், வாக்கு வந்து தயவு செய்து கொடுக்காதீங்க. சனி பகவானுடைய பார்வை வந்து ஆறாம் இடத்துல பதியுதுங்க. நோய், எதிரி, கடன்கள் இதெல்லாம் இருக்கு. ஆறாம் இடம் சொல்றது நோய், எதிரி, கடன் சாணம் சொல்றோம். அப்போ இந்த ஆறாம் இடத்துல வந்து சனி பகவானுடைய பார்வை பதிவதனால் நோய்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது, கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது, எதிரிகளுடைய தொல்லைகள் வந்து அகலும். இந்த டயத்துல வந்து எதிரிகளுடைய தொல்லைகள் வந்து தீரும். ஏதாவது ஒரு தொழில் சம்பந்தமான ஒரு எதிரிகள், மேசராசிக்காரங்க வந்து பெரிய ஒரு ஒரு அரசாங்க அதிகாரிகள் வந்து ரொம்ப பேர் இருப்பாங்க, பெரிய பெரிய போஸ்டிங்ல இருப்பாங்க. ஓகேங்களா? அதுவே பெரிய போஸ்டிங்ல இருக்கிறவங்களும் சரிதான், சாதாரணமான போஸ்டிங் இருந்தா கூட சரிதான். அடுத்த கட்டமா வந்து நம்முடைய உயர்நிலைக்கு, அதாவது அடுத்த போஸ்டிங் வந்து ட்ரை பண்ணுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி ட்ரை பண்றப்போ நமக்கு க நம்ம கூடவே இருந்து இருந்து நம்முடைய நண்பர்கள் மாதிரியே இருப்பாங்க. அவங்களே பாத்தீங்கன்னா நமக்கு எதிர்ப்பா சில விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த விஷயம் வந்து எதுவுமே நமக்கு தெரியாது. அது மாதிரி அந்த எதிரிகளுடைய தொல்லைகள் இதுக்கப்புறம் அகலும். உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், ஏதாவது உடல் சம்பந்தமான ஒரு நோய், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். எதனால அப்படின்னா ஆஹ் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், மனசு சம்பந்தமான சில பிரச்சனைகள், மனக்கு அதாவது மனசுல வந்து சில குழப்பங்கள் இருந்துட்டே இருக்கும். இது எல்லாமே வந்து தீர்ந்துருங்க. அதற்கு அதை சார்ந்த ஒரு மருத்துவ சிகிச்சை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமா கிடைக்கும். சரிங்களா? இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்கெங்கேயோ சுத்தி இருந்திருப்போம், எந்த வைத்தியம் பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கஷ்டங்கள்லாம் தீரும், உடல்நிலை வந்து மேம்படும். சரிங்களா? அதே டைம்ல பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த கடன்கள், வீடு சார்ந்த கடன்கள் இதெல்லாம் தீர்றதுக்கான வழி வந்து உங்களுக்கு பிறக்கும். ஏன்னா நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லைங்களா, தொழில் வந்து முதலீடுகள் பண்ணுவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. அதன் மூலமாக லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. விரயஸ்தானத்துல இருந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த விரயங்கிறது பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள். சுப விரயங்களை வந்து நம்ம மாத்திக்கணும். ஓகேங்களா? வேஸ்ட் பண்ணவே கூடாதுங்க. அதாவது கையில வந்து ஒரு தொழில் மூலமா காசு வருதா, அதை வந்து பொன் பொருள் இதே மாதிரி வாங்கிறது, ஒரு இடம் வாங்குறது, இது மாதிரிலாம் பண்ணுங்க. மிக மிக சிறப்பா இருக்கும். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை வந்து ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல பதியுது. அப்போ இந்த டயத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரிய லெவல எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீர்கள். பெரிய லெவல்ல வந்து எதிர்பார்ப்பு வந்து நீங்க வச்சிட்டீங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு வந்து நிறைவேறாமல் போகும். உங்களுடைய தந்தை கிட்ட கூட வந்து எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. அப்பா கிட்ட வந்து சில விஷயங்கள் எல்லாம் கேட்டோம், அப்பாவுடைய சொத்துக்கள்ல எல்லாமே இருக்கு, இல்ல அப்பாவுடைய சொத்துக்கள் மூலமா வந்து நமக்கு வந்து நமக்கு அதுல இருந்து ஒரு பெரிய ஒரு ஒரு அமௌண்ட் வரும் அப்படின்ட்டு வந்து தயவு செய்து எதிர்பார்க்காதீங்க. அது நீங்க கொடுக்கறத கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க. நீங்க நினைக்கிறத விட, நீங்க கேட்கறத விட அதிகமாவே வரும். சரிங்களா? அந்த இடத்துல போய் வந்து நீங்க பிரச்சனை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வரவேண்டிய அந்த பாகமே வந்து பாத்தீங்கன்னா பாதி கூட வந்து வராது. ஓகேங்களா? அப்போ தந்தை கிட்ட வந்து நீங்க பிரச்சனைகள் செய்யாதீங்க. அதே மாதிரி வந்து வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், வேலை பார்க்குற இடத்துலயுமே வந்து ஆஹ் உங்களுடைய வயதுக்கு மூத்தவர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அதாவது தந்தை மாதிரி இருக்கிறவங்க, உங்களுடைய சகோதர மூத்த சகோதரர்கள் மாதிரி இருக்கிறவங்க, அவங்க கிட்ட எல்லாம் வந்து தயவு செய்து வாக்குவாதங்கள் செய்யாதீர்கள். அவங்க வந்து அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே செஞ்சுறாங்க ஐயா அப்படி சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அவங்க வந்து உங்களுக்கு பக்கபலமா நிப்பாங்க, முழு சப்போர்ட் வந்து பக்கத்துல இருந்து எல்லா விஷயமே எல்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரிதான், ஆஹ் அவங்களுடைய இந்த டயத்துல பாத்தீங்கன்னா அவங்களுடைய விருப்பங்கள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த திருமணம் சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து பயங்கரமா வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து வச்சிருக்காங்க, ரொம்ப எதிர்பார்ப்புகள் வந்து எக்கச்சக்கமா இருக்கு. ஓகேங்களா? அந்த எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான நன்மைகளை சனி பகவான் செய்வார். ஓகேங்களா? அப்போ இந்த சனி பெயர்ச்சியில வந்து நம்ம சொன்ன இந்த முக்கியமான பாயிண்ட்டுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப அற்புதமா எந்த விதமான சிரமம் கஷ்டங்கள் வந்து இல்லாம மன நிறைவா இந்த சனி பெயர்ச்சி வந்து ரொம்ப அழகாக கடந்து விடலாம். அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய எல்லா விஷயத்திலுமே வந்து நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.